இப்போ வந்து நவரத்ன லிங்கங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து சுக்கிரனுக்கு உண்டான சிவலிங்கம், இவர் வந்து குருவுக்கு உண்டான சிவலிங்கம், இவர் வந்து ராகுக்கு உண்டான சிவலிங்கம், இவர் வந்து சனி பகவானுக்கு உண்டான ஒரு சிவலிங்கம், இவர் வந்து சூரிய பகவானுக்கு உண்டான ஒரு சிவலிங்கம், இவர் வந்து சந்திர பகவானுக்கு உண்டான ஒரு சிவலிங்கம், இவர் வந்து புதனுக்கு உண்டான ஒரு சிவலிங்கம், இவர் செவ்வாய்க்கு உண்டான சிவலிங்கம், இவர் கேது பகவானுக்கு உண்டான சிவலிங்கம். இந்த மாதிரி தனித்தனியான சிவலிங்கங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு வந்து உங்க விருப்பப்பட்ட லிங்கங்களை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கீழே தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்படிக லிங்கங்களையும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பெருசு சிறுசு இந்த மாதிரி சைஸ் வேரியன்ட் இருக்குது. வீட்டில் நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன லிங்கங்களும் அவைலபிள் தான். கீழே தெரியக்கூடிய ஃபோன் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இது எவ்வளோ வருது அப்படின்றத நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். உங்கள் ஊருக்கே வந்து கொரியர் ஃபெசிலிட்டி அனுப்பப்படும். இது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சம் மற்றும் ருத்ராட்ச மாலைகளை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நன்றி.
சிவாய.